This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
உங்கள் வீட்டு சமையலறை செல்வம் மற்றும் அமைதியை தர வேண்டுமா? இந்த விதிகளை பின்பற்றுங்கள். உறவுகளை இணைக்கும் இடமாக இருக்கும் சமையலறை இதயம் போன்றது. சமையலறை ஒழுங்காக இருந்தால்தான் சமையல் செய்யும் ஆர்வம் ஏற்பட்டு சமைக்கும் உணவு சுவையாக இருக்கும். அந்த வகையில் சமையலறையை வாஸ்துப்படி சரியாக அமைப்பது குறித்து இப்பதிவில் காண்போம். சமையலறைக்கான சரியான திசை. வாஸ்து சாஸ்திரப்படி அக்னி தேவனின் தென்கிழக்கு திசையில் சமையலறையை அமைக்க வேண்டும். இவ்வாறு அமைப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் ஏற்படுவதோடு வீட்டில் அமைதி நிலவும். சமையலறை தண்ணீருடன் தொடர்புடைய இடமாக இருப்பதால் தென்மேற்கில் இருந்தால் குடும்ப தகராறுகளும், வடமேற்கில் இருந்தால் தேவையற்ற நிதி செலவுகளும் ஏற்படும் அபாயம் உள்ளதால் தென்கிழக்கு திசையில் அடுப்பு மற்றும் நெருப்பு தொடர்பான வேலைகளை செய்துவிடுங்கள். சமையலறையில் பொருட்கள் வைக்கும் இடங்கள். சமையலறையில் அடுப்பு மற்றும் சிங்கை தென்கிழக்கு மூலையில் வைப்பதோடு சமைக்கும் போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருந்தால் அது உணவு சமைப்பதற்கு சிறந்த திசையாக இருப்பதோடு உணவில் நேர்மறை அதிர்வுகளை கொண்டு வருகிறது. நீர் தொடர்பான பொருள்களான சிங்க் மற்றும் குளிர்சாதன பெட்டி போன்றவற்றை வடகிழக்கில் வைப்பதன் மூலம் நெருப்பு மற்றும் நீர் ஆகிய இரண்டு எதிரெதிர் சக்திகளுக்கு இடையே மோதலை தடுக்கலாம். பிரதான கதவுக்கு எதிரே அல்லது ஜன்னலுக்கு அடியில் அடுப்பை வைப்பது நேர்மறை சக்திகளை வெளியேற்றும் என்பதால் எத்தகைய சூழ்நிலையிலும் அவ்வாறு வைக்கக்கூடாது. நேர்மறை ஆற்றல். சுத்தமான சமையலறை நேர்மறை ஆற்றலை கொண்டுள்ளதோடு எப்போதும் காலியாகவும் சுத்தமாகவும் கவுண்டர் டாப்புகளை வைத்திருக்க வேண்டும். பாத்திரங்களை தவறாமல் சுத்தம் செய்வது லக்ஷ்மி தேவியை மகிழ்வூட்டும் செயலாக உள்ளது. சமையலறையில் பருப்பு வகைகள் மற்றும் தானியங்கள் போன்ற கனமான பொருட்களை தெற்கு அல்லது மேற்கு திசையில் சேமிப்பதோடு அடுப்புக்கு மேலான கனமான அலமாரிகள் அல்லது திறந்த அலமாரிகளை வைக்கக்கூடாது. சமையலறைக்கு உகந்த நிறம். சமையலறையில் மஞ்சள், ஆரஞ்சு, ரோஜா மற்றும் வெளிர் பச்சை நிறங்களை தேர்ந்தெடுப்பது மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. எதிர்மறை சக்தியை ஈர்த்து நெருப்பின் ஆற்றலை அடக்கும்.
என்பதால் ஒருபோதும் கருப்பு அல்லது அடர் நீல நிறத்தை சமையலறை சுவர்கள், தரைகள் அல்லது கவுண்டர் டாப்புகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகின்றனர். சமையலறையில் செய்யக்கூடாதவை: குளியலறை, பூஜை அறை அல்லது படுக்கை அறைக்கு கீழே அல்லது மேலே சமையலறையை கட்டுவது சமையலறையில் தூய்மையை கெடுப்பதோடு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வருகிறது. மேலும் சமையலறையின் குழாய்கள் மற்றும் வடிகால் குழாய்கள் அடைக்கப்படாமல் பார்த்து கொள்வதோடு உடைந்த மற்றும் விரிசல் விழுந்த பாத்திரங்கள் நிதி சிக்கல்களின் அறிகுறியாகவும் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் என்பதால் உடனடியாக அப்புறப்படுத்திவிட வேண்டும். மேற்கூறிய வழிமுறைகளை சமையலறையில் கையாள்வதன் மூலம் வீடு சுபிட்சமாக மாறுவதற்கான வாய்ப்புள்ளதாக வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு சமையலறையை சுத்தமாகவும் தூய்மையாகவும் ஒரு ப்ராப்பரான இது அணுகலுடன் வைத்திருப்பது நல்ல அறிகுறிகளாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.